Modi Amit Shah கையில் சிக்கிக்கொண்ட தேர்தல் ஆணையம். 7 கட்ட தேர்தல் அறிவிப்புக்கு வலுக்கும் எதிர்ப்பு. பாரதிய ஜனதா வெற்றியை அதிகப்படுத்த சதித்திட்டம். பாஜக ஆட்சி இல்லாத மாநிலங்களில் எதிர்க்கட்சியினருக்கு கடும் நெருக்கடி. Nallarasu பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். 2014 நாடாளுமன்ற தேர்தலின் போது தமிழகத்தில் 6வது கட்டமாகவும், 2019 நாடாளுமன்ற தேர்தலின் போது 2வது கட்டமாகவும் வாக்குப்பதிவு நடைபெற்றது. ஆனால் கடந்த 2 தேர்தல் நடைமுறைகளுக்கு மாறாக தமிழகத்தில் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் முதல் கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் அட்டவணை குறித்து பிரதமர் மோடிக்கும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கும் முன்கூட்டியே தேர்தல் ஆணையம் தெரியப்படுத்தியதால் தான் பாரதிய ஜனதாவுக்கு எதிராக பிரதான எதிர்க்கட்சிகளின் இந்திய கூட்டணி தலைவர்கள் பிரச்சாரத்தை தொடங்குவதற்கு முன்பு மோடியும் அமித்ஷாவும் பரப்புரையை துவக்கிவிட்டார்கள் என்ற கடுமையாக குற்றச்சாட்டு எழுந்து வருகிறது. அமலாக்கத்துறை மற்றும் வருமான வரித்துறையைப் போல இந்திய தேர்தல் ஆணையமும் மோடி அமித்ஷா கூட்டணியின் கைப்பாவையாக மாறிவிட்டதா என்பது குறித்து இன்றைய சிறப்பு செய்தி தொகுப்பில் விரிவாக பார்ப்போம். இந்தியா முழுவதும் மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கும் உலகின் மிகப்பெரிய ஜனநாயக திருவிழாவான இந்திய நாடாளுமன்றத்திற்கான தேர்தல் தேதியை இந்திய தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. 543 MP தொகுதிகளை கொண்ட இந்திய நாடாளுமன்றத்திற்கு 7 கட்டங்களாக தேர்தல் நடைபெறும் என்று அறிவித்துள்ள இந்திய தேர்தல் ஆணையம் தமிழ்நாட்டில் உள்ள 39 தொகுதிகளுக்கும் முதற்கட்டத்திலேயே ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறும் என்று அறிவித்துள்ளது. முதற்கட்ட வாக்குப்பதிவில் தமிழகம் சேர்க்கப்பட்டுள்ளதற்கும் தேர்தல் தேதியாக அறிவிக்கப்பட்டுள்ள ஏப்ரல் 19ஆம் தேதியை வைத்துத்தான் பிரதமர் மோடியின் கைப்பாவையாக மாறிவிட்டது இந்திய தேர்தல் ஆணையம் என்று கடுமையாக குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்கள் அரசியல் திறனாய்வாளர்கள். 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கான அட்டவணை பற்றி நரேந்திர மோடியிடம் இந்திய தேர்தல் ஆணையத்தின் தலைமை ஆணையர் ராஜீவ்குமார் 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கான அட்டவணை பற்றி முன்கூட்டியே விவாதித்து இருக்கிறார் என்று கூறும் திராவிட சித்தாந்தவாதிகள், முதற்கட்ட தேர்தலில் தமிழகம் இடம்பெறுகிறது என்பதால் தான் தமிழ்நாட்டிற்கு மத்திய அரசின் செலவிலேயே 5 முறை வந்து தேர்தல் பரப்புரையை நிறைவு செய்துவிட்டார் மோடி என்று குதிக்கிறார்கள். தமிழகத்தில் ஆளுங்கட்சியாக உள்ள திமுகவும் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகவும் நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரையை தொடங்குவதற்கு முன்பாக மத்திய பாஜக அரசும் பிரதமர் மோடியும் தமிழ்நாட்டில் தேர்தல் பரப்புரையை தொடங்கியதுதான் தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களையும் கொந்தளிக்க வைத்துள்ளது. தமிழகத்தில் உள்ள 39 MP தொகுதிகளுக்கும் வேட்புமனு தாக்கல் மார்ச் 20ஆம் தேதி தொடங்கி ஒரு வாரத்தில் முடிவடைகிறது. மார்ச் 27ஆம் தேதி கடைசி நாள் என்று அறிவித்துள்ள நிலையில் தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியான திமுக கூட்டணியில் தொகுதி பங்கீடுகள் சுமூகமாக நடந்து முடிந்திருந்தாலும் கூட கூட்டணியில் இடம்பெற்றிருக்கும் காங்கிரஸ் கட்சி போட்டியிடும் தொகுதிகள் குறித்து இறுதியான முடிவு மார்ச் 17ஆம் தேதி வரை உறுதி செய்யப்படவில்லை. திமுக கூட்டணியில் காங்கிரசும் திமுகவும் போட்டியிடும் தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு வேட்பாளர் தேர்வும் நிறைவடைவதற்கு உரிய அவகாசம் கொடுக்காத வகையில் வேட்பு மனு தாக்கலுக்கான கடைசி தேதியாக ஒரு வாரம் மட்டுமே அவகாசம் கொடுத்திருப்பதுதான் இந்திய தேர்தல் ஆணையத்தின் சதி என்று குற்றம் சாட்டுகிறார்கள் திராவிட இயக்க ஆதரவாளர்கள். பாரதிய ஜனதா கூட்டணியில் பாமக இணைய வேண்டும் என்பதற்காக மத்திய பாஜக அரசு எல்லா விதமான அச்சுறுத்தல்களையும் மேற்கொண்ட போதும் கூட பாஜக கூட்டணியில் இணைவதற்கு பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் தயக்கம் காட்டி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆளுங்கட்சிக்கு எதிரான அதிகாரப்பூர்வ எதிர்க்கட்சியான அதிமுகவும் கூட கூட்டணி வியூகத்தில் பின்தங்கியே இருக்கிறது. தேமுதிகவை கூட்டணியில் இணைப்பதற்கான பேச்சுவார்த்தை இழுபறியாக இருந்து வருகிறது. இப்படிப்பட்ட பின்னணியில் தமிழகத்தில் இரண்டாம் கட்ட தேர்தல் அட்டவணையில் தமிழகத்தை சேர்த்திருக்கலாம் என்று கூறும் ஜனநாயகவாதிகள் பாஜக ஆட்சியில் இல்லாத மாநிலங்களை சேர்ந்த ஆளுங்கட்சிகளுக்கு நெருக்கடி கொடுக்கும் வகையிலேயே வாக்குப்பதிவுக்கான அட்டவணையை வெளியிட்டிருக்கிறது என்று தேர்தல் ஆணையத்தின் மீதான அதிருப்தியை வெளிப்படுத்தி வருகிறார்கள். பிரதமர் மோடி தேர்தலுக்கு தயார் என அறிவித்துள்ள நிலையில் பல கட்டமாக தேர்தல் நடத்தப்படுவது குறித்து எதிர்க்கட்சிகள் சரமாரியான விமர்சனத்தை முன்வைத்து வருகின்றன. ஒன்று அல்லது இரண்டு கட்டங்களாக தேர்தல் நடத்தப்படாமல் 7 கட்டங்களாக நடத்துவதன் மூலம் பிரதமர் மோடி மற்றும் ஆளுங்கட்சியின் நட்சத்திர பேச்சாளர்கள் பல்வேறு இடங்களுக்கு செல்ல தேர்தல் ஆணையம் வழிவகுத்து கொடுத்திருக்கிறது என்றும், பல கட்டங்களாக தேர்தல் நடத்தப்படும் போது விதிமீறல்கள் அதிகம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளதாகவும் எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகின்றன. உதாரணமாக தமிழ்நாட்டில் ஒரே கட்டமாக ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி வாக்குப்பதிவு நடத்தப்படுகிறது எனில் தேர்தல் நாளுக்கு ஒரு நாளைக்கு முன்னர் அனைத்து வகையான பிரச்சாரங்களும் நிறுத்தப்படும். அதே நேரத்தில் 2, 3 என 7வது கட்டம் வரை தேர்தல் நடைபெறவுள்ள மாநிலங்களில் பிரதமர் மோடி மற்றும் பாஜக மூத்த தலைவர்கள் மேற்கொள்ளும் பரப்புரை ஊடகங்கள் மூலம் தமிழ்நாட்டில் வாக்குப்பதிவு நாளிலும் கூட தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதுடன் திமுக, அதிமுக போன்ற மாநில கட்சிகளுக்கு இது போன்ற வாய்ப்பு கிடைக்காது என்பதால் இதுவும் தேர்தல் விதி மீறலாகத்தானே அமையும் என்று மாநில கட்சிகள் குற்றம் சுமத்துகிறார்கள். இந்தியா முழுவதும் ஒரே கட்டமாக தேர்தல் நடத்துவதற்கு உரிய பாதுகாப்பு இருந்தால்தான் வாக்காளர்கள் அச்சமின்றி வாக்களிக்க முடியும் என்பதால் துணை இராணுவம், மாநில போலீஸ் ஆகிய துறைகளில் காலிப்பணியிடம் நிறைய இருப்பதால் போதுமான அளவுக்கு பாதுகாப்பு அலுவலர்கள் இல்லாததும் முக்கிய காரணம் என்கிறார்கள் தேர்தல் அலுவலர்கள். துணை இராணுவத்தில் படை வீரர்கள் பற்றாக்குறை இருப்பது அம்பலமாகி இருக்கும் நேரத்தில் துணை இராணுவத்திற்கு நேரடியாக ஆட்களை தேர்வு செய்யாமல் அக்னி வீரர்கள் என்ற பெயரில் படைப்பிரிவுக்கு ஆட்கள் எடுத்த மத்திய பாஜக அரசின் முட்டாள்தனத்தை தேர்தல் நேரத்தில் நாட்டு மக்கள் துன்பப்பட வேண்டியிருக்கிறது என்கிறார்கள் எதிர்க்கட்சி தலைவர்கள். 543 MP தொகுதிகளில் பாதுகாப்புடன் தேர்தல் நடத்த உரிய பாதுகாப்பு படை வீரர்கள் வேண்டும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் ஏற்கனவே மத்திய பாஜக அரசுக்கு ஏன் கோரிக்கை அனுப்பவில்லை என்று ஆவேசமாக கேள்வி கேட்கும் திராவிட சித்தாந்தவாதிகள், பாஜக ஆட்சியில் இல்லாத மாநிலங்களில் உள்ள பிராந்திய கட்சி தலைவர்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற அரசியலமைப்புக்கு விரோதமாக தேர்தலை நடத்த துடிக்கும் மத்திய பாஜக அரசு இன்றைய தேதியிலேயே ஒரே கட்டமாகவோ அல்லது இரண்டு கட்டமாகவோ தேர்தலை நடத்துவதற்கு தேவையான படை வீரர்களை நியமனம் செய்திருக்க வேண்டியதுதானே என்று எதிர்க்கட்சிகள் ஆவேசமாக கேள்விகளை முன்வைக்கிறார்கள். மேலும் பல கட்டங்களாக தேர்தலை நடத்தும் நடைமுறை என்பது தேர்தல் ஆணைய விதிமுறைகளை மீறும் செயலாக மட்டுமல்லாது முழுக்க முழுக்க ஆளுங்கட்சிக்கு ஆதரவான செயல்பாடு என்று கடுமையாக விமர்சனத்தை முன்வைக்கிறார்கள். பாஜக ஆளாத மாநிலங்களில் முதற்கட்டமாக ஒரே நாளில் தேர்தல் நடத்துவதும், பாஜக ஆளும் மாநிலங்களில் 3, 4, 5, 6 மற்றும் 7 கட்டங்களாக தேர்தல் நடத்துவதும் ஒரு கண்ணில் சுண்ணாம்பாகவும் மற்றொரு கண்ணில் வெண்ணையும் போன்றதே என்ற விமர்சனங்களும் எழுந்துள்ளன. தமிழ்நாடு, புதுச்சேரி உள்பட 21 மாநிலங்களில் நடைபெற உள்ள 102 தொகுதிகளில் வாக்களித்த மக்கள் தங்களின் தொகுதியில் வெற்றி பெற்றவர்களை அறிந்து கொள்ள 45 நாட்கள் காத்திருக்க வேண்டும் என்பதுடன் 45 நாட்களும் மாநில அரசாங்கம் முழுமையாக முடக்கப்பட்டு மக்கள் நலப் பணிகளில் சிறிதளவும் ஈடுபடாத அளவுக்கு மாநில அரசாங்கம் முடக்கப்பட்டிருக்கும் என்பதுதான் வேதனைக்குரியது என்கிறார்கள் பாஜக அரசு இல்லாத மாநிலங்களைச் சேர்ந்த ஆளுங்கட்சி அமைச்சர்கள். நன்றி நண்பர்களே, மற்றொரு சிறப்பு செய்தி தொகுப்போடு மீண்டும் சந்திக்கிறோம்.